அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சயம், இருமல், தும்மல், தொடர் தும்மல், அமிர்த ரசம்னு பேர் இதுக்கு. ரசம் பத்து கிராம், கந்தகம் பத்து கிராம், அயச்சந்தூரம் பத்து கிராம், சீந்தில் சர்க்கரை பத்து கிராம். இவைகளை அனைத்தையும் கல்வத்தில் போட்டு நாலு ஜாமம் அரைக்கணும். நாலு ஜாமம் அரைச்சி ஐம்பது மில்லிகிராம் அளவு காலை மாலை தேனில் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த சயம் சம்பந்தமான இருமலெல்லாம் சுத்தமாக சரியாகும். நல்லா கட்டுப்பட்டு மீண்டும் வராத மாதிரி சரியாயிடும். மீண்டும் அடுத்த பதிவில் ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா அது சம்மந்தமான நோய்க்கு மருந்து சொல்கிறேன். நான் ஒரு நோய்க்கு குறைஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு முறை சொல்லுவேன். உங்களுக்கு எந்த முறை உங்களால் செய்ய முடியுமோ செஞ்சு சாப்பிட்டு பயனடைங்க. கடையில் வாங்கியும் அதை கலந்து சாப்பிட்டு பயனடையலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.